Hello viewers, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா கொரியன் சுக்னி பேன்கேக். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல சுக்னியை லேசாக தோல் சீவி ரெண்டாக நறுக்கி நீல வாக்கில் மெல்லிய துண்டுகளை அதை நறுக்கிக்கோங்க. அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து பெசரி வைங்க. மற்றொரு பாத்திரத்தில் மைதா ஒரு கப்பு, சோள மாவு அரை கப்பு, மெல்லியதாக நறுக்கிய வெங்காயம் 1, பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய் 3, ஆப்ப சோடா அரை டீஸ்பூன் எல்லாத்தையும் சேர்த்து அதை நல்லா கலந்து விடுங்க. இந்த சுக்குனியை ஊற வச்சுருக்கிறீங்க இல்லையா, அதை நல்லா புழிஞ்சு அதையும் இந்த மாவோடு எடுத்து போட்டுக்கோங்க. அதுலேருந்து வந்த தண்ணீரையே நீங்கள் வந்து இந்த மாவு கரைக்கிறதுக்கு அதையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்ல ஒரு கெட்டியான பஜ்ஜி மாவு, அதாவது ரொம்ப கொஞ்சம் பெசறின மாதிரி ஒரு ஸ்பூனில் அள்ளி விடுற அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த பேன் கேக் வந்து நல்லா நல்லா ஒரு புஷ்ஷுன்னு அழகாக சாஃப்டாக வரும். அதை வந்து இதை எல்லாத்தையும் கலந்து ஒரு அரை மணி நேரம் அதை அப்படியே ஊற வைங்க. பிறகு ஒரு தோசைக்கல்லை வச்சு இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சின்ன சின்ன அடை போல் ஊற்றி அதுக்கு சுற்றியும் கொஞ்சம் எண்ணெயை விட்டு ரெண்டு பக்கமும் செவக்க விட்டு எடுங்க. இதுக்கு தொட்டுக்கொள்கிறதுக்கு சாஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சோயா சாஸ் 1 டேபிள் ஸ்பூன், வினிகர் 1 teaspoon, தண்ணீர் 1 டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், சில்லி ஃப்ளேக்ஸ் 1/4 டீஸ்பூன், சர்க்கரை 1 டீஸ்பூன். இது எல்லாத்தையும் ஒரு கிண்ணத்தில் போட்டு எல்லாம் கலந்து விடுங்க. இது இந்த கொரியன் சுக்னி பேன் கேக்குக்கு ஒரு சரியான சாஸாக இருக்கும். இதை தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். செய்து பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.